தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். இந்தோனேசியாவில் இடிந்து விழுந்த பள்ளியிலிருந்து ஐந்து மாணவர்கள் உயிருடன் மீட்பு. இந்தோனேஷியாவின் சிடோ அஜோவில் உள்ள அல்கோஜினி இஸ்லாமிய விடுதி பள்ளி இடிந்து விழுந்ததில் குறைந்தது ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஐம்பத்து ஒன்பது மாணவர்கள் காணாமல் போயிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இடிபாடுகளின் கீழ் சிக்கியிருந்த பதிமூன்று வயது சிறுவன் சைலேந்திர ஹைகல் நான்காவது நாளில் அதிசயமாக உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார். அவர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஆனால் தொடர்ந்து உயிர் மீட்பு சாத்தியம் இல்லாததால் அதிகாரிகள் உடல் மீட்பு பணியாக நடவடிக்கையை மாற்றியுள்ளனர். நிலநடுக்கம் காரணமாக இடிபாடு மேலும் சிக்கலாகி உள்ள நிலையில் தற்போது பெரிய இயந்திரங்கள் கொண்டு இடிபாடுகளை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. பெற்றோர்கள் இன்னும் தங்கள் பிள்ளைகள் உயிருடன் கிடைப்பார்கள் என நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றனர். இந்தோனேஷியாவில் நடந்த இந்த சம்பவம் நாடு முழுவதையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி மூன்று ரூபாய் அறுபத்து ஆறு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பது ரூபாய் அறுபத்தி ஏழு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று இரண்டு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் நானூற்று முப்பத்து ஒன்பது ரியால்கள், ஒரு பவுன் மூன்றாயிரத்து ஐநூற்று பனிரெண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் எண்பத்தி ஏழாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.